உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.
லயன் டெசர்ட் கிங் டேட்ஸை வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
டைவர்ஸ் ஆகுது இல்லையா, அந்த திருமணமே நடக்காமல் போகுது, இது எங்கேயோ ஒரு இடத்துல இது ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு செவ்வாய் தோஷமாக ராகு கேது காரணம் அல்ல, இதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு உங்களோட கர்மாவை நீங்கள் உணர வைக்கக்கூடிய அந்த விஷயத்தை ஏஎல்பி கண்டிப்பாக செஞ்சிருது. நீங்கள் உங்களை உணர முடியும்.
அப்போ உங்களோட குரு அவர்கிட்ட இருந்து நீங்க கத்துக்கிட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி இருக்கும்ல சார், அது என்ன சார்?
எப்போ பேசினாலும் அவர் சொல்லக்கூடிய கடைசி வார்த்தை அடுத்தது என்னன்னு பாரு. என் ஸ்பீடுக்கு ரங்கநாதன் நீ ஓடி வந்து தான் ஆகணும். தர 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 தரன்னு இழுத்துட்டு என்னை இன்னைக்கு கொண்டு வந்து ஒரு ஸ்டேஜில் உட்காந்து வச்சு, ஒரு அப்பா வந்து எப்படி ஒரு பையன் ஆனவாள் அப்படி மேலே போய் உட்காந்தானா சந்தோஷப்படுவாரோ, அப்படி அந்த இடத்துல அவரை நான் அப்படி தான் அவர் பார்த்தேன். 1 மினிட். இவங்க இந்த மேஷ லக்னம் அட்சய லக்னமாக போகிறவங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இவங்களே இவர்களுக்கு எதிரியாக மாறிடுவாங்க. இவங்களுடைய தந்தை வழியில் இருந்து இவங்களுக்கு பை சான்ஸ் இவங்களுக்கு சொத்து பத்து கிடைக்கணும்னா மேஷ லக்னம் அட்சய லக்னமாக போகிறப்ப வீடே இல்லை அப்படிங்கிற இருப்பான். அட்சய லக்னம் போகிறப்ப அது அமையும். அப்போ 2க்கு 2 ஒரு நிலத்துல வந்து குழி தோண்டி அதில் நவதானியம் போட்டு வளர்த்தாங்கன்னா அது திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறப்ப ஆணாக இருந்தால் சிவன் கோயிலுக்கு போய் அம்மனுக்கு வெட்டிவேர் மாலை சாத்தணும். பெண்ணாக இருந்து மேஷ லக்னம் அட்சய லக்னமாக போகிறவங்க வருமானம் சார்ந்து ஒரு சின்ன பரிகாரம் பண்ணிக்கலாம்.
என்ன பரிகாரம் சார்?
சனிக்கிழமை சனிக்கிழமை
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம நிறைய வீடியோஸ்ல பேசியிருக்கோம் அக்ஷய லக்ன பத்ததி, அதை பத்தி எல்லா விஷயங்களையுமே துல்லியமா காட்டுற இந்த ஏஎல்பி ஜோதிடம் குறித்த நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஏஎல்பி ஜோதிடர் simmam ranganathan சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
சார், இந்த அக்ஷய லக்ன பத்ததி அப்படின்னா என்ன சார்?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குரு ராகவேந்திராய நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமினே நமஹ. அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, நல்ல கேள்வி, நிறைய தடவை நம்ம பேசியிருக்கோம். பட் மறுபடியும் மறுபடியும் அந்த கியூரியாசிட்டி எல்லாருக்குமே வேண்டியிருக்கிற விஷயமா இருக்குது. அதை என்னையும் புரிதல் ஏற்படுத்தணுங்கிற அந்த ஒரு ஆசை தான். அட்சய லக்ன பத்ததி, அதுதான் ALP அப்படின்னு மாற்றி. வளரும் லக்னம். நீங்கள் பிறந்தப்போ ஜாதகம் உங்களுக்கு ஒன்று கணிப்பாங்க, அது லக்னம்னு ஒன்று போட்டிருப்பாங்க.
ஆமா சார்.
இது நீங்கள் பிறந்தப்போ இருந்த காவ்யா. இன்னைக்கு காவ்யாவுக்கு ஒரு ஏஜ் ஆயிடுச்சு, காவ்யா வளர்ந்துட்டாங்க. அப்போ காவ்யா வளர்ந்து வரப்போ நிறைய மாற்றங்களை வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டே வராங்க. பாரம்பரியமாக இருக்கிற ஜோதிடத்தில் தசாபுக்திகள் இதையெல்லாம் கணிதம் செய்து இன்றைக்கி இருக்கிற கோச்சார கிரகங்களை கணிதம் செய்து உங்களுக்கு பலன் சொல்லுவாங்க.
இது எல்லாம் தாண்டி வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து தேவைப்படுது அப்படின்னு ஐயா பொதுவுடைமூர்த்தி ஐயா அவருங்க யோசித்த விஷயந்தான் ஏஎல்பி. இல்லை ஒரே திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய மாற்றங்கள் பார்த்து பண்ணி வச்ச உடனே டைவர்ஸ் ஆகுது இல்லையா, அந்த திருமணமே நடக்காமல் போகுது, இது எங்கேயோ ஒரு இடத்துல இது ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு செவ்வாய் தோஷமாக ராகு கேது காரணம் அல்ல, இதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு தேடி இருக்காரு. இந்த மூல நூல்களில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஆராய்ந்து கிட்டத்தட்ட ஒரு 17 வருஷம் இதுக்காகவே அவர் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து தேடி கண்டுபிடிச்ச ஒரு விஷயந்தான் அட்சய லக்ன பத்ததி. இது எங்கே இவருக்கு உருவாகுது, எங்கே இதுக்கு உண்டான பதில் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இமயமலை சாரல்ல தான் நைனிடால்ங்கிற இடத்துல காஞ்சி தாம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. மகாவதார் பாபாஜி குகை போகிறோம் இல்லையா, அதுக்கு கீழ்ப்பகுதியில் கைஞ்சி தாம்னு பேர். நீம் கரோலி பாபா அப்படிங்கிறவருடைய ஆசிரமத்துக்கு இவர் போகிறார். அங்கே போய் தவம் மேற்கொள்ளும் பொழுது அப்போ அவருடைய அந்த இன்ட்யூஷனில் அங்கே வெளியே இருந்து ஒருவர் சொன்ன மாதிரி ஒரு பதில் கிடைக்குது, வளரும் அப்படின்னு. என்ன வளரும், திரும்பியும் வளரும் அப்படின்னு தான் தோணுது. அதுக்கப்புறம் வந்து உட்காந்து இதுக்காக 1,00,000 ஜாதகங்களை போட்டு ஆய்வு செஞ்சு 1,00,000 ஜாதகத்தை ஆய்வு பண்ணியிருக்கார். இந்த லக்னம் மாறுதுங்கிற அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சார். ஸோ உங்களுடைய ஜாதகத்தின்படி உங்கள் வயதோட்டத்தின்படி உங்கள் லக்னம் மாறும். ஒரே லக்னம் இல்லை, ஒவ்வொரு வயதுக்கும் 10 வருடத்திற்கு ஒரு முறை உங்கள் லக்னம் மாறும் அப்படிங்கிறது தான் இந்த ஏஎல்பியினுடைய வளரும் லக்னம் அப்படிங்கிற விஷயம். அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு எல்லாமே நடக்கும். எல்லாரும் காவியா கூட கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு ஒரு 15 நாளில் காவியாவோட வாழ்க்கையை பார்த்துக்கிட்டா போருமே.
கண்டிப்பா
உங்கள் வாழ்க்கை உங்களை விட எனக்கு தெரியுமா? உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு தான் தெரியும். காவியா வாழ்க்கை காவியா கையில் தான், என் கையிலையோ ஒரு ஜோதிடர் கையில் இல்லவே இல்லை. அந்த வயதுக்கு தான் எல்லா பலனுமே. 10 வயசு குழந்தைக்கு கல்யாணம் இல்லை, இன்னைக்கு 21 வயசு 22 வயசு குழந்தைக்கு தான் கல்யாணம். அப்போ 22 வயசு குழந்தையினுடைய தேவைகள் என்ன, 10 வயசு குழந்தையோட தேவை என்ன, அந்த மாற்றம் தான் அட்சய லக்ன பத்ததி உருவாக காரணமாக இருந்தது. இது இன்னைக்கு நிறைய பேர்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் ஏஎல்பி வந்து கொடுத்துருக்கு.
சார், இப்ப பேசிக்கிட்டு இருக்கும்போது ஃப்ளோல வந்து நீங்களும் ஜோசியம் கத்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. எல்லாரும் ஜோதிடம் கத்துக்கலாமா? அதுவும் அவ்வளோ ஈஸியா கத்துக்கலாமா சார்?
தமிழ் வெண்பாக்கள் அப்படின்னு சொன்னோம். பொன்னார் மேனியினே புலித்தோலை அறக்கசத்து மின்னார் செஞ்சடை மேல் மினிக்கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியன்னு இப்போ எல்லாமே இப்படித்தான் இருக்குது. இந்த தமிழ் எனக்கு புரியுதா? நான் நைனா நாஸ்தா துண்ணையான்னு கேட்குறதுக்கு அந்த எனக்கு சென்னை தமிழ் எனக்கு புரியாது.
<laughs>
அது ஒரு விதமான தமிழாக இருக்குது, அங்கே எல்லாம் மிக்ஸ் ஆகி வரக்கூடிய தமிழாக இருக்குது.
கண்டிப்பா.
அப்போது இது எல்லாமே ஒரு புரியாத ஒரு விஷயமாகவே இருந்துருச்சு. சரி, இது எதுக்கு நமக்கு வம்புன்னு எல்லாரும் ஒதுங்கி போயிட்டு இருந்தாங்க. அதையும் ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சி செய்து பலர் பல முறைகளை உருவாக்கியிருக்காங்க. இப்போ பராசரர் ஜோதிடம் தான் பிரதானம், பராசரர் தான் பேஸு.
அப்புறம் பிருகுமுனிவர் பண்ண பிருகுநந்தி நாடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நந்தி நாடி இருக்குது, அகஸ்திய நாடி இருக்குது, சகாதேவ நாடி, நிறைய நாடி முறைகள் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தை கொடுத்துட்டே தான் வந்திருக்காங்க. இந்த மூல நூல்கள் அடிப்படையில் அடுத்தடுத்து வந்த ஜோதிட ஞானியர்கள் எல்லாருமே வந்து அதை இன்னும் சுருக்கி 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 எவ்வளவு சுலபமாக கொடுக்க முடியுமோ, நிறைய எத்தனை முறைகள் ஜோதிட முறை இருக்குன்னு ஒரு லிஸ்ட்டே போட்டுடலாம். அவ்வளோ கேபின்னு ஒன்று இருக்குது, கேபின்னு ஒன்று இருக்குது, குருமூர்த்தி ஜிஎம்பி அப்படின்னு ஒரு முறை இருந்தது, குருமூர்த்தி பத்தத்தின்னு, டேலி மெத்தட்னு ஒரு மெத்தட் வச்சுருந்தாங்க. அப்போ ஏஎல்பி, இதை தாண்டி இன்னும் யாரோ ஒருத்தர் இதை பற்றி ஆய்வு செஞ்சு இன்னும் சுலபமாக இன்னும் சுலபமானு கொண்டு இன்றைக்கி ஏஐ வந்துருச்சு. ஸோ நம்ம அதில் போட்டு விட்டோம்னா அதே கூட ப்ரிடிக்ஷன் கொடுத்துட்டு போயிடும், அந்தளவுக்கு கூட மாறிக்கலாம். அந்த மாதிரி ஒரு நவீன உலகத்தினுடைய பரிணாம வளர்ச்சியாக தான் ஏஎல்பியை பார்க்கணும். 1000 பேர் படிக்கலாம், அதில் 20 பேர் ஜோசியமாக வரலாம். பட் 1000 பேருடைய வாழ்க்கையிலும் ஒரு இடம் டியூன் ஆயிருக்கும். அவன் ஏதோ ஒரு விஷயத்தில் அடுத்த ஸ்டெப்புக்கு போயிருக்கான். அப்படி ஒரு மேஜிக் ஏஎல்பியில் இருக்குங்கிறத மாத்திரம் நான் உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா நான் நிறைய பேரை பார்த்தேன், அவன் வாழ்க்கை மாறுறத அவன் சொல்கிறப்ப அப்படி கண்ணில் கட கட கடன்னு தண்ணி விட்டுட்டு சொல்லுவான். ஸோ அதை ஒன்று உங்களோட கர்மாவை நீங்கள் உணர வைக்கக்கூடிய அந்த விஷயத்தை ஏஎல்பி கண்டிப்பாக செஞ்சிடுது. நீங்கள் உங்களை உணர முடியும்.
நான் வந்து ஒரு சில ஏஎல்பி அஸ்ட்ராலஜிஸ் இவங்க எல்லாரையுமே வந்து அந்த நேர்காணல் எடுக்கும் பொழுது எனக்கு வந்து இந்த ஏஎல்பி கத்துக்கிட்டவங்க கிட்டலாம் ரொம்ப பிடிச்ச காமனான ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க பேசும்போது வந்து அது ஆரம்பிக்கும் போதாகட்டும், இடையில ஒரு சிறப்பான விஷயம் நம்ம சொல்லும் போதாகட்டும், எங்களுடைய குரு எங்களுடைய குரு அப்படின்னு சொல்லி பொதுவுடைமூர்த்தி ஐயாவை பத்தி சொல்லுவாங்க. அப்போ உங்களோட குரு அவர்கிட்ட இருந்து நீங்க கத்துக்கிட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி இருக்கும்ல சார், அது என்னது சார்?
முதல் விஷயம் அடுத்தது என்னன்னு பாரியான்னு சொல்லுவார். இங்கேயே நிற்காத, what is next. எப்போ பேசினாலும் அவர் சொல்லக்கூடிய கடைசி வார்த்தை அடுத்தது என்னன்னு பாரு. ஒரே இடத்தில் தேங்கி நிற்காத, போயிட்டே இரு, ஒரு ரூட்டை தான் பிடிச்சிட்டு போயிட்டே இருன்னு. அந்த ஒரு விஷயம் அவர்கிட்ட ஒரு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். இன்னொன்று, நான் தான் சொல்லி கொடுத்துட்டேன்ல, உன்னை ஏன் நான் பிடிச்சி தொங்கிட்டு போகணும், உன்னை ஏன் நான் இழுத்துட்டே போயிட்டு இருக்கணும், உனக்கு சொல்லி கொடுத்தாச்சு, நீ உன் பாதையை பாருன்னு விடலை. எல்லா குருமார்களுக்கும் இவருக்கும் இருக்கக்கூடிய, நான் நிறைய குருமார்கள்கிட்ட படித்து எல்லாருமே எனக்கு மிகப்பெரிய ஞானத்தை கொடுத்தாங்க. பட் இவர் என்ன பண்ணார், கையை பிடிச்சி இழுத்துட்டு போக ஆரம்பிச்சார். என் ஸ்பீடுக்கு ரங்கநாதன் நீ ஓடி வந்து தான் ஆகணும், தர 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 தரன்னு இழுத்துட்டு என்னை இன்னைக்கு கொண்டு வந்து ஒரு ஸ்டேஜில் உட்கார்த்த வச்சு, ஒரு அப்பா வந்து எப்படி ஒரு பையன் ஆனவாள் அப்படி மேலே போய் உட்காந்தோன்னா சந்தோஷப்படுவாரோ, அப்படி அந்த இடத்துல அவரை நான் அப்படி தான் அவர் பார்க்குறேன். 1 மினிட்.
தந்தையாக தான் அவரை பார்க்குறேன் நான். அப்படி கூட்டிகிட்டு போய் உட்காந்து வச்சு அழகு பார்த்துட்ருக்காரு. ஸோ அதை தான் அவர்கிட்ட நான் பிடிச்சது. உனக்கு கொடுத்துட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு நிற்காம இழுத்துட்டு போயிட்டுருக்கார் இல்லையா, அந்த இடத்துல அவர் வசம் நிற்கிறார். அவர் கண்டுபிடிச்ச ஏஎல்பியோட அவர்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஒரு குணம் வந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு போனாரான்னு தெரியாது எனக்கு. பட் நிறைய பேரை செலக்ட் பண்ணி பொறுக்கி பொறுக்கி இதெல்லாம் நல்ல முத்துக்கள்னு இழுத்துட்டு போயிருக்காரு. அதை அவர் வந்து பண்ணியிருக்கார்.
கண்டிப்பா.
ஸோ அது பொதுவுடை மூர்த்தி சார்கிட்ட நான் எங்கேயோ இருந்த குப்பையில் கிடந்ததை கோபுரத்து மாணிக்கமாக மாற்றிருக்காருன்னு சொல்லணும். இது ஏதோ அவரை புகழணும் அப்படின்னு இல்லை, உண்மை ஆத்மார்த்தமாக சொல்லக்கூடிய விஷயம் அது பண்ணியிருக்கார் அவர்.
இப்ப நீங்க அந்த எமோஷனல் ஆனதுல என்ன தோணுது அப்படின்னா, எவ்வளவோ பேர் வந்து படிச்சுட்டு போறாங்க, ஆனா அந்த குருவுக்கான அந்த கிரெடிட்ஸ் அதை
இல்லை, அப்பா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டேஜில் அவரை வச்சு பார்க்குறப்ப அது எமோஷன். ஏன்னா அப்பா இல்லைங்கிறவனுக்கு தான் அப்பாவோட கஷ்டம், இல்லைங்கிற கஷ்டம் தெரியும். ஸோ அந்த அப்பா இருந்து செய்ய வேண்டிய விஷயத்தை உன்னோட எதிர்காலத்தை பிளான் பண்ணி நீ இதுக்குள்ளே வா அப்படின்னு கூட்டிகிட்டு வர அந்த வேலையை அப்பாவோடது. அவர் வழி காமிச்சு விடுவார், நீ போகலாம். அப்படி அந்த இடத்துல இவர் வழி காமிச்சதான் நான் எடுத்துக்கிறேன். ஸோ அதனால் அது எமோஷன் ஆச்சு.
ஸோ இப்போ நிறைய விஷயம் நீங்க ஏஎல்பி பத்தி சொன்னீங்க. இப்போ ஏஎல்பியில வந்து அந்த லக்னம் அப்படிங்கிறது வந்து 10 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து மாறும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்ப மேஷ லக்னம் வந்து அந்த அக்ஷய லக்ன பத்ததியா வரும் பொழுது என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், அந்த விஷயங்கள்ல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள், வழிபாட்டு முறைகளை நம்ம பின்பற்றணும் சார்?
கண்டிப்பாக. இப்போது அட்சய லக்ன பத்ததியில் ஒரு லக்னம் 10 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுதுன்னா, இப்போ ஒரு பிறப்பு லக்னம்னு ஒன்று எல்லாருக்குமே இருக்கும். இப்போ ஒரு மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி மேஷ லக்னம் போகுது அப்படிங்கிறப்பயே அவங்களுடைய தேவை கண்டிப்பாக முதல் வீடு, மனை, வாசல், வண்டி, வாகனம் இது சார்ந்து. இதே திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாங்கன்னா கல்யாணம் தான் அவங்களுடைய கேள்வியாக இருக்கும். அடுத்தது கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களாக இருந்தால் முயற்சிகள் சம்மந்தப்பட்டு, மீன லக்னத்தில் பிறந்து இப்போ தான் ஒரு 18 வயசு ஆகுதுன்னா கல்வியை பற்றி, படிப்பு எப்படி போகுங்கிறத பற்றி தான் அவங்க கேள்வி கேட்க போகிறாங்கங்கிறது முதல்ல ஏஎல்பியில் கேள்வியை நிர்ணயம் பண்ணிடணும். இதுக்கு தான் வந்தீங்க, இதுதான் அப்படின்னு. மேஷ லக்னம் அட்சய லக்னமாக போகிறப்ப என்னென்னா, முதல் இவங்க இந்த மேஷ லக்னம் அட்சய லக்னமாக போகிறவங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இவங்களே இவர்களுக்கு எதிரியாக மாறிடுவாங்க. லக்னாதிபதியும் நான் தான், எனக்கு ஆப்போசிட்டாக வேலை பண்ணுறவனும் நான் தான், உன்னை யாரும் கெடுக்க வேண்டாம், நீ ஏ அப்படிங்கிற ஒரு பலனை பார்த்துக்கணும். இவர்களுக்கு மனைவி அல்லது கூட்டாளிகள் மூலியமாக வருமானம் அப்படிங்கிறத கொடுத்துரும். எடுக்கிற முயற்சிகள் பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கும். கையெழுத்து போடுறது, டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், செக் புக் சம்மந்தப்பட்ட செக்கை கொடுத்து அதனால் பிரச்சனை ஆயிக்கிறது, கூட பிறந்த தம்பி அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை வர்றதுங்கிறது மேஷ லக்னக்காரங்களுக்கும். தாய் மீது அதீதமான ஒரு பாசம் இருக்கிறவங்களா அட்சய லக்னம் மேஷ லக்னம் போகிறப்ப இருக்கும். இந்த சுகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அடிக்கடி ஒரு சஞ்சலமான ஒரு இது. இப்போ இந்த சோஃபா வாங்கலான்னு இந்த நிமிஷம் நடிப்பான், டக்குன்னு அப்படி யோசிக்கிறப்ப வேற வாங்கிக்கலாம் அப்படின்னு அந்த தள்ளி போடக்கூடிய குணம் இருக்கும். தன்னுடைய எண்ணங்கள், மனம் தன்னுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ஒரு கர்வமும் அதிகாரமான ஒரு எண்ணமும் செயலும் திட்டங்களும் இருக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய தந்தை வழியில் இருந்து இவங்களுக்கு பை சான்ஸ் இவங்களுக்கு சொத்து பத்து கிடைக்கணும்னா மேஷ லக்னம் அட்சய லக்னமாக போகிறப்ப அது ஒரு வாய்ப்பையும், அல்லது தந்தை மூலியமாக வெளிநாடு பயணம் போகக்கூடிய வாய்ப்பு, அல்லது தந்தை மூலியமான விரயங்கள், நான் 3 விஷயங்களுமே அவங்களுக்கு நடக்கும். தொழில் வேலை வாய்ப்பு சார்ந்து ஒரு நல்ல ஒரு முயற்சியாக இருந்தாங்கன்னா மேஷ லக்னம் பொதுவான பலனா அட்சய லக்னமாக போச்சுன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் இவங்களுக்கு நடக்கும். இந்த மேஷ லக்னத்தில் அஸ்வினி, பரணி, அப்புறம் கிருத்திகைன்னு நட்சத்திரங்கள் இருக்குது. அப்போ இந்த அட்சய லக்னம் ஒரு வருஷம் ஒரு மாதம் 10 நாளைக்கு மாறிட்டே இருக்கும். அப்போ முதல் 4 வருஷம் அஸ்வினி நட்சத்திரத்தில் இந்த அட்சய லக்னம் போகிறப்ப ஒரு சில விஷயங்கள் இவங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்டது. அட்சய லக்னம் போச்சுனாவே பூர்வ புண்ணியம், குலதெய்வம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் அஸ்வினி நட்சத்திரத்தில் போகிறப்ப இவங்களுக்கு வரும். அடையாளமாக நிறைய விஷயங்களை இவங்களுக்கு வந்து நம்ம சொல்லலாம். அட்சய லக்னம் அஸ்வினி நட்சத்திரத்தில் போகிறப்ப மகா கணபதி விநாயகருடைய வழிபாடு, அருகம்புல் வச்சுக்கிறது, வெறும் துண்டு கட்டிக்கிறோம் இல்லையா, முண்டாசு கட்டுறதுன்னு சொல்லுவோம். வெறும் முண்டாசோட ஒரு நபரை அஸ்வினி நட்சத்திரம் அட்சய லக்னமாக போகிறவங்க பார்த்தாங்கன்னா பெரிய வளர்ச்சி கிடையாது. இதே வந்து பரிவட்டம் கட்டுற மாதிரி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு வளர்ச்சியை கொடுத்துக்கும். ஸோ முண்டாசு கட்டின மாதிரி இந்த அட்சய லக்னம் ஆரம்பித்த உடனேயே இந்த மாதிரியான ஒரு நம்ம நிமித்தங்கள்னு சொல்கிறோம், இதை பார்த்தாங்கன்னா அவங்க உடனே பரிவட்டம் கட்டி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படின்னு பரிவட்டம் கட்டி புகைப்படம் எடுத்து வச்சுக்கலாம். அட்சய லக்னம் மேஷ லக்னம் போகிறப்ப வீடே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருப்பான். அட்சய லக்னம் போகிறப்ப அது அமையும். அப்போ 2க்கு 2 ஒரு நிலத்துல வந்து குழி தோண்டி அதில் நவதானியம் போட்டு வளர்த்தாங்கன்னா அது முளை கட்டிச்சுன்னா அவங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகத்தை வந்து கொடுத்துரும் அப்படின்னு. அதே மாதிரி இந்த அட்சய லக்னம் மேஷ லக்னமாக போகிறவங்க இவங்களாக முயற்சி எடுத்து கடன் சிக்கலில் சிக்கிப்பாங்க. அது அதுவாக நடக்கும் தான் விதி அப்படின்னு சொல்கிறது. எங்கள் சார் சொல்லுவார், விதி வலியதுயா அப்படிம்பார். அதே மாதிரி அட்சய லக்னம் அஸ்வினி நட்சத்திரத்தில் போகிறப்போ ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ நம்மளுடைய முன்னோர்களுடைய பெயரை தான் அதுக்கு வைக்கணும். அல்லது காவல் தெய்வங்களுடைய பெயர்களை வைக்கலாம். இப்போ விநாயகா ஏஜென்சி, வீரன் ஹோட்டல் இப்படின்னு அந்த ஐயனார் ஹோட்டல், இந்த மாதிரி காவல் தெய்வங்களுடைய பேரும் நம்ம தாத்தா அவங்க பேர்களை வச்சு பண்ணினாங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். மேஷ லக்னம் அட்சய லக்னமாக போகிறப்ப அஸ்வினி நட்சத்திரத்தில் பர்டிகுலராக போகிறப்ப இந்த திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறப்ப ஆணாக இருந்தால் சிவன் கோயிலுக்கு போய் அம்மனுக்கு வெட்டிவேர் மாலை சாத்தணும். அந்த அம்மா, ஆமாம், மங்களாம்பிகை, மங்களேஸ்வரி இந்த மாதிரி பெயருள்ள அம்மனாக இருந்துட்டால் இன்னும் சிறப்பு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
வெட்டிவேர் மாலை.
பெண்ணாக இருந்து அட்சய லக்னம் மேஷ லக்னமாக போகுது, எனக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட ஒரு தடை இருக்குது அப்படிங்கிறவங்க இதே வெட்டிவேர் மாலையை முருகனுக்கு சாற்றி வழிபட அட்சய லக்னம் மேஷ லக்னமாக போகிறப்ப இதெல்லாம் ஒரு நிவர்த்தியாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி பரணி நட்சத்திரத்தில் அக்ஷய லக்னம் போகிறப்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் தான் எங்கள் சாரோட ஒரு ஒரு இதாகவே இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். மதுப்பான கடைகளை பார்த்தல்னு ஒரு பலன் வரும். அப்போ அன்வான்டாக இவன் வந்து அந்த மாதிரியான பழக்க வழக்கங்களில் ஈடுபடக்கூடிய சந்தர்ப்பங்களை கொடுக்கும். பரணி நட்சத்திரம் அட்சய லக்னமாக போகிறப்ப திருமண தடை, திருமண தாமதம் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய விஷயங்கள் வந்துடும். கடன் பிரச்சனை கண்டிப்பாக தந்தை மூலியமாகவோ ஏதாவது ஒரு மூலியமாக இவங்க வந்து ஏற்படுத்திடுவாங்க. அட்சய லக்னம் மேஷ லக்னமாக போகிறவங்க ரொம்ப கவனமாக பரணி நட்சத்திரத்தில் அட்சய லக்னம் போய் சுக்கிரதசையும் நடந்துருச்சுன்னா கண்டிப்பாக மாட்டிப்பான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அட்சய லக்னம் இது போகிறப்ப இந்த மாதிரியான விஷயங்கள். பரணி நட்சத்திரத்தில் போகும் பொழுது அவங்க வந்து துர்க்கையினுடைய வழிபாடு பண்ணுவது ரொம்ப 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 அவசியமான ஒரு விஷயமா இருக்கும். அப்போ பரணிங்கிறது துர்க்கையை குறிக்கக்கூடியது. துர்க்கை வழிபாடு அவங்களுக்கு செய்வது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் போகிறப்ப திருமண தடை ஏற்படும். திருமணம் ஏற்பட்டாலுமே ஒரு சிலருக்கு வந்து பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக அந்த வாழ்க்கை மாறிடும். ஸோ அந்த அட்சய லக்னம் எப்படி நகருது, அங்கே இருக்கக்கூடிய அந்த கிரகங்களுடைய நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை முடிவு பண்ண முடியும். இது காமனாக ஒரு அட்சய லக்னம் இப்படி இருந்ததுன்னா, மேஷ லக்னம் போச்சுன்னா இப்படியான பலன்கள் அப்படிங்கிறது வரும். மேஷ லக்னம் அட்சய லக்னமாக போகிறவங்க வருமானம் சார்ந்து ஒரு சின்ன பரிகாரம் பண்ணிக்கலாம்.
என்ன பரிகாரம் சார் அது?
சனிக்கிழமை சனிக்கிழமை சுக்கிர ஹோரையில் அல்லது வெள்ளிக்கிழமை சனி ஹோரையில் ஒரு நெய் விளக்கு, நல்லெண்ணெய் விளக்கு ரெண்டையும் ஏற்றணும். ஒரு மகாலட்சுமி படம் வச்சு மகாலட்சுமியை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி வலதுகை இருக்குமா, அந்த வலதுகை பக்கம் நெய் விளக்கு ஏற்றுங்க, இடதுகை பக்கம் மகாலட்சுமிக்கு இடதுகை பக்கம் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி மகாலட்சுமி பூஜையை சனிக்கிழமை சுக்கிரஹோரையில் பண்ணிட்டு பண்ணிட்டு வர இந்த மேஷ லக்னம் அட்சய லக்னமாக போகிறவங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லேருந்து ஒரு மிகப்பெரிய விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இங்கே மேஷ லக்ன அட்சய லக்னமாக போகிறவங்க இதை பயன்படுத்திக்கலாம்.
சார், இப்போ நீங்க சொன்ன விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஏஎல்பியில் வந்து மேஷ லக்னம் ஒருத்தங்களுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் தெரிய வருது சார்.
கண்டிப்பாக. ஏன்னா இதில் இது போக நம்ம கோச்சார கிரகங்களை இங்கே நம்ம கம்பேர் பண்ணோம். உங்களுக்கு நடக்கிற தசாபுக்தியை அட்சய லக்னத்தோட இது பண்ணி எடுக்கிறப்ப 100% பலன் எல்லாரும் அப்படின்னு சொல்லணும். 80-90% கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை சரியான வழிகாட்டுதலாக ஏஎல்பி ஜோதிடம் இருக்குங்கிறதுல கண்டிப்பாக மாற்றுக்கருத்தே இல்லை.
சார், ஏஎல்பினா என்ன அப்படிங்கிறதுல தொடங்கி உங்களுடைய குரு பொதுவுடைமூர்த்தி சாரை பத்தின நிறைய விஷயங்கள், அது மட்டும் இல்லாம மேஷ லக்னம் வந்து அக்ஷய லக்ன பத்ததியில போகும்பொழுது ஒருத்தங்க எந்தெந்த அளவுக்கு கேர்ஃபுல்லா இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. கண்டிப்பா இது பார்க்கிற நேயர்களுக்குமே வந்து ரொம்ப பயனுள்ள தகவலா இருக்கும் சார். இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.
லயன் டெசர்ட் கிங் டேட்ஸை வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.